ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொருட்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். சும்மா வீட்டில் படுத்து கிடந்தேன். சரி ஓகே, இன்றைக்கி மணி எட்டாச்சுங்க. எட்டாச்சு, எட்டு மணிக்கு நாங்கள் பொருட்காட்சிக்கு வந்திருக்கோம். கண்டிப்பாக உள்ளே போய் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பார்த்துட்டு என்ஜாய் பண்ண வந்திருக்கோம். வாங்க பார்ப்போம். இந்த video ஃபன்னாக இருக்கும், வாங்க போகலாம். அப்படியே உள்ளே நுழைஞ்சோன்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ஃபிஷ்ஷு. இதெல்லாம் நம்ம எந்த வயசில் பார்த்தோன்னு கூட தெரியல. நாங்களாம் வீட்டில் வளர்க்கும் போது இதெல்லாம் ஒரு முப்பது ரூபாய்க்கு ரெண்டுன்னு கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோல்டு ஃபிஷ்ஷு எல்லாம் பார்த்தீங்களா ஒரு டேரெக்ஷன்லேயே இருக்குது. அது ஏன்னு பாருங்களா, ஃபுல்லாக அந்த மோட்டர்ஸ் தான் வரனால தான் இருக்குது. அப்படியே இங்கே வா. இது என்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஏஞ்சல் ஃபிஷ் தான். ஏஞ்சல் ஃபிஷ் வந்து எப்பயுமே ஒரு தனி அட்ராக்டிவ் இருக்குங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல், அந்த ஏஞ்சல்னாலே எல்லாருக்குமே பிடிச்சது தான். அங்கே பாருங்களேன், இது எல்லாம் ஒரு சைடு பார்த்துட்டு இருக்குது. இது ரெண்டு மட்டும் எந்த சைடு பார்த்துட்டு இருக்கு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மீன் இந்த மீனை சைட் அடிக்குது போல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக மாலின்னு தான் நினைக்கிறேன். அப்படியே பக்கத்தில் வா, அப்படியே நம்ம பக்கத்தில் வந்து காமிங்களா. இது ஃபுல்லுமே மாலி தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலர் கலராக தான் இருக்குது. அப்படியே சுற்றி பாருங்களேன். ஏதோ ஆனால் நல்லா இருக்குங்க, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் கூட வெளியே இருக்கும்போது என்ன யோசிச்சேன்னா இது வந்து அவ்வளோ இதுவாலாம் இருக்காதுன்னு தான் யோசித்தேன். பட் ஒர்த்து தான். வாங்க. ம் ஃபுல்லாக இப்போ மீன்லாம் நம்ம பார்த்து முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடை வீதி தான். கடை வீதியில் என்னென்னலாம் இருக்குன்றதை நம்ம போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா கீ செயின்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஃபுல்லாக இந்த குழந்தைங்களுக்கு உள்ள பொருள் தான் அதிகமாக இங்கே இருக்குது. காரு எல்லாமே குழந்தைங்களுக்கு தேவையான பொருள் தான். கண்டிப்பாக சின்ன பசங்களோட வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஆ சொல்லுங்கண்ணா, இங்கே என்னென்னலாம் கிடைக்கும்?
டாய்ஸ் இருக்குது.
ஆ
இப்போ இப்போ வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் இருக்குது. இருபது முப்பது நாற்பது ஐம்பது எல்லாமே டாய்ஸ்லாம் இருக்குது.
சரி சரி,
பொம்பரை இருக்குது, துப்பாக்கி இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே எவ்வளோ ரேட்டுக்குள்ளண்ணா இருக்கும்?
ஒரு hundred, one fifty, two hundred, three hundred, three fifty அந்த மாதிரி இருந்துச்சு.
ah ah சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த இடம் வந்து ஒரு சூப்பரான இடம்.
சூப்பரான இடம்.
வந்தாங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
வந்தாங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்கிட்டு போவாங்க.
ஓகேண்ணா, வேறு என்னெல்லாம் என்ன இருக்குது?
வாட்ச் இருக்குது.
Watch okay.
ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா, இரநூறு, இரநூத்தம்பது ரூபா வரையும் இருக்குது.
ஆ ஓகேங்க. வந்தாங்கன்னா டிஸ்கவுண்ட்லாம் பண்ணுவீங்களா?
ஆ.
ஓகேண்ணா. சரி ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம பேய் வீட்டுக்குள்ளே தான் போகிறோம். டேய் என்னடா இது, டேய் இல்லை ஆளாவது இருந்து பயன்படுத்துவாங்கன்னு பார்க்குறேன், ஒருத்தனும் பயன்படுத்த மாட்றானுங்க. எங்க ஒன்றுமே இல்லைங்க. என்னையா இது, இதேடா வச்சு பேய் வீடுன்னு ஐம்பது ரூபா வாங்கிட்டீங்க, ஒன்றுமே இல்லையாடா.
ஸ்னோ வேர்ல்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. உள்ளே போனோன்னா கலர் கலராக லைட்ஸ், அதுவும் இல்லாமல் ஃபுல்லுமே அந்த ஸ்னோவில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசங்களாக போனால் வைப் பண்ணுறதுக்கு, Dance ஆடி வைப் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம் தான் சொல்லணும். என்னடா பெரிய தீம் பார்க்கு அது இதுன்னு வந்தால் கூட இந்த ஒரு மாதம் போடுற அந்த பொருட்காட்சிக்கு போகிற சுகமே தனிங்க. அதுவும் இல்லாமல் நம்ம அப்பா அம்மாட்ட போயிட்டு கேட்டு பொருட்காட்சி போகலாம் போகலான்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி அவங்க கூப்பிட்டு போவாங்க பாருங்கள். அங்கே இருக்கிற ராட்டினம், நிறையா விளையாட்டுங்க, இதெல்லாம் பார்க்கும் போதே மனசு அப்போ குளிரும். வேறு லெவல் ஃபீல் அதெல்லாம். ராட்டினம் சுற்றி முடித்தோன்னே மழை ஹெவியாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பண்ணுறது, இந்நேரத்தில் மழை வரணுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
மழை ஒரு வழியாக கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். மழை ஒரு வழியாக கம்மியாக இருக்குது. இங்கே போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஹலோ கைஸ், இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா நாங்கள் எட்டு மணிக்கு தான் வந்தோம், நல்ல மழையாகி போச்சு. சத்தியமாக முடியல கைஸ். சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக வர்த்தான்னு கேட்டால் மழை வந்துருச்சு, சொல்ல முடியல. ஓகே, சின்ன பசங்களோட வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ராட்டினம் அது இதுன்னு தான் இருக்குது, அவ்வளோதான். சின்ன பசங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஸ்பாட்டு. மீன் லவர்ஸ், அதுவும் மெயினாக கோல்டன் மீன் பிடிக்கிறவங்க மட்டும் இங்கே வந்து பாருங்கள், பிடிச்சவங்க மட்டும். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.